இன்றைய வேத வாக்கு: நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டாவது வசனம். ஒரு உண்மை கிறிஸ்தவன் தன் நாட்களை எண்ணும்போது அவன் தன் நாட்களை அறிந்தவனாக துக்கத்தோடு அல்ல, நிதானமாக எண்ணுகிறான். இவன் தன் நாட்களை எண்ணும்போது தான் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நல் ஈவுகளுக்காகவும் தேவனை ஸ்தோத்தரித்து அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை தெரிவிக்கிறவனாகவும் பரம கானானுக்கு தன்னை பிரயாணம் செய்யும் உடன் சகோதரருக்கு உதவுகிறதில் கருத்துள்ளவனாகவும் இருப்பான். மேலும் நாளுக்கு நாள் தேவனுடைய பார்வைக்கு பிரியமானதை செய்யவும் தன்னில்தானே நொல்லு நல்லொழுக்கத்தில் வளருகிறவனாகவும் கிறிஸ்துவின் சாயலாக தன்னை நாளுக்கு நாள் வளரச் செய்கிறவனாகவும் இருப்பான். இதுக்கு ஆதாரமாக சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம் ஆதாரங்களாக இருக்கிறது. ஆகையினாலே ஞான இருதயம் உள்ளவர்களாக நாம் நாட்களை எண்ண எண்ண வேண்டியது அவசியம். அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று அந்த வசனத்தில் வாசித்தது போல நமக்கு அப்படிப்பட்டதான அறிவு வேண்டும். ஞான இருதயம் உள்ளவர்களாக நாம் வாழ்கிறதான இந்த நாட்களிலே நாம் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ்கிறோமா அல்லது தனக்குத்தான் பிரியமுள்ளவர்களாக நாம் வாழ்கிறோமா என்பதான அறிவு நமக்கு தேவை. அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது, எங்களுக்கு போதித்தருளும் என்று சொல்லி. நம்முடைய நாட்களானது கர்த்தருடைய பார்வையிலே விலையேற பெற்றதாக இருக்கிறது. நாம் ஒரு நாளை இழந்தால் அந்த நாளை மறுபடியுமாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையினாலே நமக்கு கிடைத்திருக்கிறதான அந்த நாளிலே நன்மை செய்யவும் மற்றவர்களுக்கு அன்பு செலுத்தவும் இரக்கம் பாராட்டவும் நாம் முற்பட வேண்டியது அவசியமாயிருக்கு. நம்முடைய இருதயமானது அந்நாட்களை எண்ணுகிறதிலே அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயமானது நன்மை செய்வதிலே பழக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகையினாலே நாட்களை எண்ணத்தக்கதான அந்த ஞானமுள்ள இருதயம் நம்மளே காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.